தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சர் யார் என்பது குறித்து சி ஓட்டர் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி அதன் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ளது. இதனால் தேர்தல் களம் இப்போதே அனல் பறக்க தொடங்கிவிட்டது. கோடை வெயிலின் வெப்பத்திற்கு நடுவே அரசியல் சூடும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பல முனை போட்டி ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணி ஒரு பக்கம் வலுவாக உள்ளது. மற்றொரு பக்கம் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான நகர்வை நோக்கி செல்கிறது. அந்த வகையில் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் 27% மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அரசியலுக்கு புதிதாக என்ட்ரி கொடுத்துள்ள நடிகர் விஜய் தலைமையிலான தவெக தனித்து களமிறங்கவே அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. வழக்கம் போல சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடவே அதிக சான்ஸ் உள்ளது. இப்படி பல முனை போட்டி ஏற்படும் நிலை உள்ள நிலையில் தமிழகத்தில் முதல்வராக அதிக விரும்பத்தக்க தேர்வாக மு.க. ஸ்டாலினே இருப்பது இந்தியா டுடே சி ஓட்டர் சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த லிஸ்டில் இரண்டாம் இடத்தில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் உள்ளார். இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, தமிழகத்தில் முதல்வராக ஸ்டாலின் வர வேண்டும் என்று விரும்பப்படுவதாக 27% பேர் தெரிவித்துள்ளனர். விஜய் முதல்வராக வேண்டும் என்று 18% பேர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு 10% ஆதரவு உள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு 9% ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த கருத்து கணிப்புகளின்படி ஸ்டாலின் முதல்வராக வலுவான ஆதரவு இருப்பது தெரிகிறது. அதே போல தவெக தலைவர் விஜய்க்கும் கணிசமான ஆதரவு உள்ளது தெரிய வந்துள்ளது. இத்தனைக்கும் விஜய் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத நிலையிலும் அவருக்கான ஆதரவு பிற தலைவர்களை விட கணிசமான அளவு அதிகமாக உள்ளது. தமிழக அரசின் செயல்பாடு எப்படி உள்ளது என்பது குறித்தும் சர்வே செய்து அதன் முடிவுகளையும் இந்தியா டுடே சி ஓட்டர் வெளியிட்டுள்ளது. இதன்படி 15% பேர் மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக கூறியுள்ளனர். 36% பேர் திருப்திகரமாக இருப்பதாக கூறியுள்ளனர். 25% பேர் திருப்தி இல்லை என்றும் 24% பேர் முடிவு எடுக்கவில்லை என்றும் கூறியுள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் செயல்பாடு மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக 22% பேர் தெரிவித்துள்ளனர். 33% பேர் ஓரளவுக்கு திருப்தியாக உள்ளதாகவும் 22% பேர் திருப்தி இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். 23% பேர் முடிவு செய்யவில்லை எனவும் கூறியுள்ளனர். இதன் மூலம் தமிழகத்தில் மிகவும் விரும்பும் தலைவராக ஸ்டாலின் இருப்பதையே இந்த சர்வே காட்டுகிறது. எடப்பாடி பழனிசாமி செயல்பாடு எப்படி உள்ளது என்பது குறித்த கேள்விக்கு 8% பேர் மிகவும் திருப்திகரமாக உள்ளதாகவும், 27% பேர் ஓரளவு திருப்தியாக உள்ளதாகவும், 32% பேர் திருப்தி இல்லை எனவும், 33% பேர் முடிவு செய்யவில்லை என்றும் கூறியுள்ளனர். வாக்காளர்கள் மத்தியில் எந்த பிரச்சனை அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்விக்கும் பெண்கள் பாதுகாப்பு என அதிக சதவீதம் பேர் கூறியுள்ளனர். 15% பேர் பெண்கள் பாதுகாப்பு என்றும், விலைவாசி உயர்வு 12% பேரும், போதை மற்றும் மது பிரச்சனை என 10% பேரும், வேலை வாய்ப்பு இன்மை என்று 8% பேரும் கூறியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.